பேரன்பு கொண்ட தோழர்களுக்கு வணக்கம். இது கிழக்கு ஊடகம். விசிக ஒன்றிய செயலாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்த பாஜக ஒன்றிய நிர்வாகி. வக்காலத்துக்கு வந்த எல் முருகன் மற்றும் கருப்பு முருகானந்தம் சிறையில் அடைத்த காவல்துறை. என்ன நடந்தது? புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி திருமணஞ்சேரி பேருந்து நிறுத்தம் அருகே கலா என்பவர் ஃபேன்சி ஸ்டோர் மற்றும் ஜெராக்ஸ் கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த மாதம் 21ஆம் தேதி மாலை 5 மணியளவில் கலா அவர்கள் கடையில் இருக்கும்போது மின்னல் வேகத்தில் ஒரு புல்லட் கடைக்கு எதிரே வந்து நிற்கிறது. அதில் செவ்வாய்ப்பட்டி முருகேசன் என்பவர் கையில் நீளமான கத்தியோடு வந்து இறங்கி, ஏய், இது யாருடைய கடை? இது ஓ மருமையே வக்கீல் அம்பேத்வளவன் கடை தானே இப்போ அந்த என்று தொடர்ந்து சாதி சொல்லி இழிவாக பேசி தகாத வார்த்தைகளால் அவனை குத்தி கொல்ல விட மாட்டேன், வக்கீல்னா என்ன பெரிய ஆளா, புல்லட்லாம் வச்சுருக்கானாம்ல என்று கத்தியை காட்டி மிரட்டி இருக்கிறார். இந்த சம்பவத்தால் பயந்து போன கலா அவரது மருமகன் அம்பேத்வளவன் வந்ததும் நடந்ததை கூறியிருக்கிறார். உடனே கறம்பக்குடி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகாரின் அடிப்படையில் முருகேசன் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
வந்து சார், இங்கே வந்து நாங்கள் வீட்டில் இப்போ கடையெல்லாம் செருப்பு நாங்கள் இந்த இதில் ரோட்டில் போடுவோம், பிளாட்ஃபார்ம் மாதிரி போட்டு விற்போம். அதை எல்லாத்தையும் அடுக்கி கட்டி கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு கடையை சாத்தலான்ட்டு இன்றைக்கி தான் வியாபாரம் இல்லையே, அப்புறம் என்ன உட்காந்துருக்கோமே அப்படின்ட்டு கடையெல்லாம் சுத்தம் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து நான் பசி இருக்குதுன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ இவர் வந்தார். அங்கேருந்து வேகமாக வந்து வண்டி வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்துச்சு. ஸ்பீடாக வந்தோடனே யாராக இருக்கும் அப்படின்ட்டு, சரி வேலைக்கு தான் யாரும் ஜெராக்ஸ் போகிறதா வரா போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு யார் அப்படின்னு கேட்டேன் நான். தெரியலை அப்படின்னாரு இவர் எங்கள் வீட்டுக்காரர். அந்த பையன் வந்தவொடனே கெட்ட வார்த்தை சொல்லி, எங்கே மருமகன் எங்கே அப்படின்னாரு. ஏன் மருமகனா? மருமகன் இங்கே இல்லைப்பா அப்படின்னு சொன்னேன் நான். மருமகன் இல்லையா, அப்போ எங்கே போயிட்டான் அவன்? அவன்கிட்ட நம்பரை கொடுங்க. அந்த கெட்ட வார்த்தையாக போட்டு இருந்தப்போ பெரிய பரப்பையாக கெட்ட வார்த்தை போட்டு திட்டினாப்புல. என்னப்பா அப்படி பேசுறீங்களே, என்னன்னே தெரியல எங்களுக்கு, ஏன் மருமகன் நம்பர் எதுக்கு கேட்குறீங்க, எங்கள்கிட்ட இல்லைப்பா அந்த நம்பரு அப்படின்னு. என்னடி உன் மகனை கட்டி உன் மவளை தானே அவனை கட்டியிருக்கிற, அப்புறம் நம்பர் இல்லைன்னு சொல்கிற, பரந்துக்கு அவ்வளோ திமிரா, அவ்வளோ இதாக அவங்களுக்கு பரப்ப இதுக்கு பரப்ப அவ்வளோ திமிரா. இப்போ இங்கே வந்து ஏன் அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது, என்ன தான் பேசுனாங்கிறது எங்களுக்கு தெரியாது. கெட்ட வார்த்தைன்னா பயங்கரமாக எல்லா வார்த்தையுமே கெட்ட வார்த்தையில தான் பேசினாப்புல. அவனை இது பண்ணி போடுவேன், அது அவனை பாரு ரெடியாக வந்திருக்கிறேன், நான் கத்தியோடு வந்திருக்கேன், அவன் எப்போ பார்த்தாலும் கொலை பண்ணி இப்போ நேராக இருப்பான்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஆனால் அவனை காணும், இப்போ இடம் தெரியாமல் ஒரு வருஷமாக தேடிக்கிட்டு இருந்தேன் நான் அவனை.
ஒரு ஆண்டுக்கு முன் புதுக்கோட்டை காவல் நிலையத்தில் ஆதரவு இல்லாமல் பெற்றோர்களின் எதிர்ப்பால் பயந்து தஞ்சமடைந்த ஒரு காதல் தம்பதிக்கு எதேச்சையாக அங்கு சென்ற வழக்கறிஞர் அம்பேத்வளவன் காவல் நிலையத்தில் காவல் அதிகாரிகளோடு திருமணம் நடத்தி வைத்ததாகவும் அந்த திருமணம் செய்த பெண் முருகேசனின் சமூகத்தை சார்ந்தவர் என்றும் தெரிய வருகிறது.
இதனால் ஒரு ஆண்டு காலமாக வழக்கறிஞர் அம்பேத்வளவனை முருகேசன் தேடி வந்ததாகவும், இன்றுதான் கண்டறிந்தேன், என் சாதி கௌரவத்தை காப்பாற்ற அவனை கொண்டே ஆகணும் என்று முருகேசன் சாதி வெறியோடு அலைந்து திரிந்திருக்கிறார். இந்நிலையில்தான் சாதி மறுப்பு திருமணம் செய்து வைத்த வழக்கறிஞர் அம்பேத்வளவன் விவரம் அறிந்து அவரை கொலை செய்வதற்காக தேடி வந்திருக்கிறார் செவ்வாய்ப்பட்டி முருகேசன் என்பவர்.
நல்லா அவ்வளோ பெரிய கத்தி இருக்கும். வண்டியில் அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு கையில் வண்டியில் கத்தியை வச்சுக்கிட்டு தான் எங்கள் பக்கம் திருப்பிக்கிட்டு இங்கே வந்து நின்று பேசுகிறாப்புல. இங்கே வந்து நின்று பேசிட்டு நம்பர் தர மாட்டியா, அது பண்ண மாட்டியா, அது பண்ண மாட்டியா, பரப்பயலுக்கு அவ்வளோ திமிரா, அவன் வக்கீல் தாம்பா அப்படின்னு கெட்ட வார்த்தை. வக்கீல் நான் வக்கீலாமடா அவன் பெரிய ஆள் மயிரா அவன் வேணா அப்படின்ட்டு இது ரொம்ப திட்டினாப்புல.
நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி புதுக்கோட்டை தெற்கு மாவட்டம் திருவரங்குளம் மேற்கு ஒன்றிய செயலாளர். என் பேர் அம்பேத் வளவன். நான் வழக்கறிஞர் சட்டப்படிப்பு முடிச்சுட்டு வழக்கறிஞராகவும் பயிற்சியில் இருக்கேன். கடந்த 21/1/2024 தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை சுமார் 5 மணி அளவில் கறம்பக்குடி பகுதி செவ்வாப்பட்டியைச் சேர்ந்த ஒரு நபர், பாஜக மாவட்ட பொறுப்பாளர், RSS தொடர்புடையவர், இந்து முன்னணி தொடர்புடையவர் ஒரு நபர் வந்து எனது மாமனார் வைத்திருக்கிற கரம்பக்குடியில் திருமணஞ்சேரி ஆர்ச்சுக்கு அருகே எனது மாமனார் செராக்ஸ் கடை மற்றும் ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்காரு. அந்த கடையில் வந்து உங்கள் மருமகன் எங்கே, இது யார் உங்கள் மருமகன் கடை தானே, வக்கீல் தானே உங்கள் மருமகன், அம்பேத்கர் விடுதலை சிறுத்தையில் தானே இருக்காப்புல, அவர் எங்கே என்ன கேட்டிருக்காங்க அந்த நபர். எங்கள் மாமியார் இருந்திருக்காங்க. அவங்க வந்து நீங்கள் யார், ஏன் அவரை கேட்குறீங்க, என்ன நீங்கள் வந்து ஒரு மாதிரியாக கேட்குறீங்களே என்னென்னு கேட்டதுக்கு அவர் வந்து இல்லை, உன் மருமகன் எங்கே இருக்கான்னு சொல்லு, அவன் ஃபோன் நம்பரை கொடு, அவனை உடனே நான் பார்க்கணும், அவன் வந்து சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிறதான் அவனுடைய வேலையா?
இல்லை தோழர், இப்போ அவர் வந்து உங்கள் கடையில் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் என்ன சொன்னார்னா, சாதி மறுப்பு திருமணம் வந்து கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு சாதி மறுப்பு திருமணம் பண்ணி வச்சேன்.
சரி சரி.
அந்த சாதி மறுப்பு திருமணம் பண்ணி வச்சது வந்து இவர் வந்து அவங்க ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர், அந்த சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு, எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணை
அந்த திருமணம் நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி.
ஒரு வருஷம். அவங்க திருமண தம்பதிகள் இப்போ நலமா இருக்காங்களா? எங்கே இருக்காங்க?
அவங்க இப்போ நான் எங்கே இருக்காங்கன்னுங்கிறது தெரியாது. அது நான் சாதி மறுப்பு திருமணம் பண்ணி வைக்கல. அது வந்து நான் யதார்த்தமாக காவல் நிலையம், புதுக்கோட்டை மகளிர் காவல் நிலையத்துக்கு நான் யதார்த்தமாக போகும்போது அங்கே ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு பிரச்சனை, மக்கள் கூடி ஒரே கூட்டமாக இருந்தது, ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நான் இப்போ என்னென்னு விசாரிக்கும் போது ஒரு பறையர் சமூகத்தை சேர்ந்த பையனும், அவர் ஒரு ஆசிரியர், ஒரு வல்லாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணும், அவங்களும் ஒரு ஆசிரியர், ரெண்டு பேருமே ஒரு ஸ்கூலில், தனியார் ஸ்கூலில் வேலை பார்த்தவங்க. அவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணி திருமணம் செய்துக்கிட்டதா இப்போ காவல் நிலையத்துக்கு வந்திருந்தாங்க. அதை வந்து அந்த உறவினர்கள் வந்து அவங்க கடுமையாக அந்த பெண்ணை அச்சுறுத்தி கொலை மிரட்டல் விட்டு அந்த பெண்ணை வந்து கூட்டிகிட்டு போகிறதா சொல்லி அங்கே சொன்னாங்க. நான் போய் காவல்துறையிட்ட விசாரிக்கும் போது காவல்துறையோட வந்து அந்த பெண்ணை வந்து உறவினரை அனுப்பி வைக்கிற மாதிரி ஒரு சூழல் தான் இருந்தது. அந்த பெண்ணு வந்து நான் பொண்ணுக்கிட்ட போய் விசாரிக்கும் போது அந்த பெண் என்கிட்ட சொன்னது வந்து, எங்கள் சமுதாயத்தில் வந்து இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இது மாதிரிலாம் சம்பவம் நடந்திருக்கு, எங்களை கூட்டிகிட்டு போனால் கொன்றுவாங்க, நான் அந்த பையனை நாங்கள் ரொம்ப நாளாக காதலிக்கிறோம், நான் வந்து எங்கள் பெற்றோரை போக விருப்பம் இல்லை, நான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன் அந்த நபரோட தான் போக விரும்புகிறேன், நான் என்ன போனாக்கா எனக்கு இன்றைக்கி இரவே வந்து உயிரோட வச்சு எரிச்சிருவாங்க, கொலை செஞ்சிருவாங்க, அதனால் வந்து என்னை ஒரு பாதுகாப்பு எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு நான் வந்து ஒரு உதவி செஞ்சேன் தோழர்.
சரி, மகிழ்ச்சி. இப்போ அவங்க பாதுகாப்பாக இப்போ நலமா இருக்காங்களா தோழர்? அவங்க திருமணம் செஞ்ச
அந்த அன்னைக்கு நான் அவங்க போனதோடு அதுக்கப்புறம் எனக்கு எந்த தொடர்பும் இல்லை.
சரி
அதனால் வந்து அவங்க எங்கே இருக்காங்கிறது கூட எனக்கு தெரியல.
சரி.
அதில் சம்மந்தமான எனக்கு எந்த இதுவுமே தெரியாது.
இப்போ அதோட தொடர்ச்சி தான் இப்போ ஓராண்டுக்கு பிறகு இந்த பிரச்சனை நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேற எதுவும் சிக்கலா?
இந்த முருகேசங்கிற நபர் வந்து அந்த பெண்ணுடைய சமுதாயத்தை சேர்ந்தவராகவும் அதனால் வந்து அவர் ஒரு வருடங்களாகவே என்னை தேடிக்கிருந்தாகவும் இருந்ததாகவும் அதற்கான சரியான சந்தர்ப்பம் இல்லாததாகவும் அவரே வந்து சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்.
சொல்லி வந்து கடையில் வந்து கேட்டு
இந்த முருகேசனுக்கும் அந்த பெண்ணுக்கும் எதுவும் உறவு தொடர்பு இருக்குதா? என்ன உறவு முறை? அண்ணன், தம்பி, மாமா, அது போல
அது அவருக்கான என்ன உறவு முறைங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஒரே சாதி.
அவர் சொன்னது வந்து எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சாதிக்காரன் பறையன் வந்து கூட்டிகிட்டு போனான், அவனை கல்யாணம் பண்ணிட்டு போனான், அதுக்கு வந்து உங்கள் மருமகன் வந்து உடந்தையாக இருந்திருக்காரு, அவர் வந்து சட்ட ரீதியான உதவி செஞ்சுருக்காரு, அப்போது உங்கள் மருமகன் தான் அதுக்கு காரணம், இது போல் வந்து உங்கள் மருமையனை விட்டால் இது போல் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணுங்க மற்ற சமுதாயத்தை சேர்ந்த பெண்ணுங்களை இந்த பரப்பசங்க கூட்டிகிட்டு போகிறதுக்கு உதவியாக இருப்பான், அதனால் அவரை
ம். அதுக்கு நீங்கள் உடந்தையா இருந்தீங்க அப்படின்னு. ம் ம் ம். சரி, இப்போ பிரச்சனை 21ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி நடந்திருக்குது. புகார் வந்து அடுத்த நாள் கொடுத்தீங்களா?
21ஆம் தேதி மாலை வந்து பிரச்சனை சம்பவம் நடந்தது.
ம்.
எங்கள் மாமியாரும் மாமனாரும் வந்து என்கிட்ட முதல்ல மறைச்சிட்டாங்க சம்பவத்தை, சொல்லவே இல்லை.
சரி. ம்
அதுக்கப்புறம் அடுத்த நாள் தான் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, யார் இப்போ என்னென்னு அதை கேட்டாங்க.
ம்.
எனக்கு வந்து அது சம்மந்தமாக தெரியலை, நீங்கள் உடனே அது சம்மந்தமாக இருந்தால் புகார் கொடுத்துருங்க, காவல்துறையை சொல்லி விசாரிச்சுக்கிடுவோம், கொலை மிரட்டல் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறியா, எனக்குமே யார் என்னங்கிறது தெரியலை, ஏன்னா நான் ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கேன், விடுதலை சிறுத்தை கட்சியில் ஒன்றிய செயலாளர் இருக்கேன், ஒரு வழக்கறிஞர் இதில் ப்ராக்டிஸில் இருக்கேன், அதனால் ஏதோ ஒரு வழக்கு சம்மந்தமாக நான் போயிருப்போம், அதனால் யார் என்னங்கிறது தெரியலைங்கிறது நீங்கள் புகார் கொடுத்துருங்கன்னு நான் சொல்லி அடுத்த நாளே வந்து அவங்க புகார் கொடுத்துட்டாங்க கறம்பக்குடி காவல் நிலையத்தில்.
சரி. இப்போ புகார் என்னைக்கு, என்ன தேதியில் கொடுத்தீங்க?
புகார் வந்து 22ஆம் தேதி கொடுத்தது, 22/1/2024.
22ஆம் தேதி. புகார் கொடுத்ததுக்கு அப்புறம் காவல்துறையோட அணுகுமுறை, காவல்துறையோட அணுகுமுறை வந்து எப்படி இருந்துச்சு?
புகார் கொடுத்து 15 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்.
எந்த நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கல. அந்த குற்றவாளியை வந்து விசாரிக்க செய்யவில்லை. நாங்கள் வந்து பல தடவை போய் நான் காவல் நிலையத்தில் கேட்டோம். இது சம்மந்தமாக வந்து இது தொடர்ச்சியாக அந்த பகுதியில் வந்து தாழ்த்தப்பட்ட தலித் மக்களுக்கு தொடர்ச்சியாக இங்கே வந்து வன்கொடுமை நடக்குது. சமூக செயற்பாட்டாளர்களுக்கு இது மாதிரியான தொடர்ச்சியான கொலைகள் இந்த பகுதியில் நடக்குது. ஒரு சமூக சிந்தனை உள்ள தோழர்களை வந்து கொலை செய்கிறது மிரட்டுறது வாடிக்கையாக இருக்குது. அதனால் இதை நீங்கள் வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு இவர் வந்து RSS உடைய பாஜகவுடைய தொடர்புடையன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் உடனே வந்து வழக்கு பதிவு செய்யணும். இதில் வந்து நீங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் பல கட்டமாக அழுத்தம் கொடுத்தோம். ஆனால் காவல்துறை வந்து 15 நாட்களாக வந்து எந்த நடவடிக்கை இல்லை. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள், CPML கட்சி தோழர்கள், CPI கட்சி தோழர்கள், புதிய சமத்துவ கட்சி தோழர்கள் மற்றும் இந்த பகுதியில் உள்ள ஜனநாயக சிந்தனையாளர்கள் எல்லாரும் போய் திரண்டு நாங்கள் 3 நாளாக வந்து காவல் நிலையத்துக்கு வந்து முறையிட்டோம். காவல்துறை அதிகாரிகளை வந்து முறையிட்டு இது சம்மந்தமாக சொன்னோம். நாங்கள் வந்து டிஎஸ்பி கிட்ட வந்து மனு கொடுத்தோம், கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்தோம். தொடர்ந்து நாங்கள் வந்து இதை வந்து அழுத்தம் கொடுத்ததுக்கப்புறம் காவல்துறை வந்து கடந்த 6ஆம் தேதி வந்து அவர் மேலே வழக்கு பதிவு செய்து அவரை வந்து அரசு சிறையில் அடைச்சிருக்கு.
தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இப்படி அசம்பாவிதங்கள் நடப்பதாகவும் இதற்கு முன் 2 கொலைகள் நடந்திருப்பதாகவும் அங்குள்ள சமூக ஆர்வலர்கள் அச்சம் தெரிவிக்கிறார்கள். இதுபோன்ற சமூக விரோதிகளை மக்களை துன்புறுத்தும், மக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் சமூக விரோதிகளை தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் ஒடுக்க வேண்டும் என அங்குள்ள சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
தோழர் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா இது மாதிரி வந்து சாதிய வன்கொடுமைகள், சாதிய ரீதியாக வந்து ஒரு தனி மனிதர்களையோ ஒரு கட்சி நிர்வாகிகளோ இந்த மாதிரி மிரட்டுறது, தாக்குறது, அச்சுறுத்தல் கொடுக்குறதுங்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த ஆளுகின்ற வந்து டிஎம்கே ஆட்சி வந்ததுக்கப்புறம் அதிகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இது என்னன்னாக்கா காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் அவங்களுக்கு வந்து எங்கேருந்து என்னென்ன அழுத்தங்கள் கொடுக்குறாங்க, யார் கொடுக்குறாங்கன்னு தெரியல. அப்போ அப்படிங்கனால வந்து அவங்க வந்து எந்த செயல்பாடையும் கருத்தில் கொள்வது கிடையாதுங்க. ஏதோ வர்றது விசாரணை பண்ணுறது. இதுக்கு மாற்றாக என்ன பண்ணுறாங்க காவல்துறையும் நிர்வாகங்களும் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா இந்த தாழ்த்தப்பட்ட மக்களையும் அதுக்குண்டான போராளிகளையும் என்ன பண்ணுனாக்கா நீங்கள் உங்கள் மேலே தான் தவறு அதிகம், நீங்கள் தான் வந்து எல்லாமே இது பண்ணுறீங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் கொடுக்குது போலீஸ். பொய் வழக்கு பதிவு பண்ணுறது, அவங்கள கைது பண்ணுறது, சிறையில் அடைக்கிறது, இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நம்ம பகுதியில் 2 கொலை வழக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு உண்டான கரெக்டான நீதியோ நீதி விசாரணையோ இதுவரை நடக்கலைங்க. கொலை நடந்துச்சு, அது மேல்மட்டமாக விசாரிச்சாங்க பண்ணாங்க, அப்படியோட வந்து அது காலப்போக்கில் அமைஞ்சு போச்சுங்க. ஒரு பெண் இந்த மாதிரி பழனியம்மாங்கிற பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு சமூக விரோதிகள் மட்டும் இல்லை, வந்து அவங்க யார் யாருன்னு குற்றவாளிகள் அடையாளம் தெரிந்து காவல்துறை அவங்கள வந்து முறையான நடவடிக்கை எடுக்கலாங்க. அதே மாதிரி இந்த ரவி கொலை வழக்கம் அதே நிலைப்பாட்டில் தான் இருக்குது. அது வந்து நம்ம இந்த தலித்திய ரீதியாக உள்ள தலைவர்கள் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இது வந்து தாழ்த்தப்பட்ட இடத்துல உள்ள அவங்க வேறு சமூகமாக இருந்தால் இருக்கிறாங்க. அவங்களோட அச்சுறுத்தலில் வந்து நம்மக்கிட்ட வந்து 2 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் வந்து அவங்களுக்கு வந்து துணை போயிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம விடுதலை சிறுத்தை ஒன்றிய செயலாளர் அம்பேத்கர் பிரச்சனைகளை வந்து நிறைய பேர் தலையிடுங்கள். மத்திய அமைச்சர் எல் முருகன் பேசுகிறார், அண்ணாமலை பேசுகிறார், 4 மாவட்ட செயலாளர்கள் இங்கே முகாமிட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய பின்பலம் உள்ள நபர், பொருளாதார ரீதியாகவும் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஆள் பலம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த மாதிரி மிரட்டல்கள் போக்குவரத்து வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குங்க. அதனால ஒரு நீதிபதியை வந்து வச்சு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இது நடக்கிறது உண்மை தெரியுமா? நாங்கள் என்ன கோரிக்கை கேட்குறோம் அப்படின்னாக்க வந்து நீங்கள் விசாரணை பண்ணுங்க. நாங்கள் வந்து பொய் எதுன்னு சொல்லலாங்க. உண்மை நிலவரம் விசாரணை பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன நடக்குற பகுதியில் நடக்கிற வந்து வன்முறைகள் உண்மையா, தாக்கப்படுறது உண்மையா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு போகும்போது அதை நடவடிக்கை எடுத்து மிக விரைவில் வந்து இதுக்கு ஒரு நிவாரணம் கிடச்சுன்னா புதுக்கோட்டை நல்லா இருக்கும். இல்லைன்னா இது வந்து இப்போ இருக்க பொங்கல் பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய மோதல்களோ ஒரு மத கலவரமோ சாதி கலவரம் ஏற்படக்கூடிய சூழல் தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்துகிட்டு இருக்குங்க. அதனால் அரசு வந்து இதை கவனத்தில் கொண்டு மிக விரைவில் நடவடிக்கை எடுத்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அரசுக்கு நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
ஒரு கட்சியின் ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர். அப்படிப்பட்ட ஒருவருக்கே இது போன்ற பிரச்சனைகள் எழுகிறது என்றால் சாதாரண மக்கள் என்ன செய்யும் என்று பெரிய அச்சத்தில் இருக்கிறது கறம்பக்குடி பகுதி. தமிழ்நாடு அரசும் புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் துரித நடவடிக்கைகளில் ஈடுபட்டு சாதிய வன்கொடுமைகளை, மத கலவரங்களை ஒடுக்க வேண்டும் என இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறது கிழக்கு ஊடகம். நன்றி.